அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜும்மா நாளில் வெள்ளிக்கிழமை அன்று ஒரு நேரம் உண்டு. சரியாக அந்த நேரத்தில் ஒரு முஸ்லீம் தொழுகையில் அத்தஹியாத் இருப்பில் அல்லாஹ்விடம் எதையேனும் கேட்டால் அதை அல்லாஹு அவருக்கு கொடுக்காமல் இருப்பதில்லை என்று அபுல் காசிம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அந்த நேரம் மிக குறைவானது என்பதை தமது கையால் சைகை செய்து காட்டினார்கள். அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள். புகாரி ஆறாயிரத்தி நானூறில் பதிவாகியுள்ளது. எனவே நாம் பிரார்த்தனை செய்யும் போது நம்மை படைத்த ஏகனாகிய அல்லாஹுவிடத்தில் மட்டுமே முறையிட்டு அவனுடன் யாரையும் கூட்டாக்காமல் பிரார்த்தனையின் போது கடைபிடிக்க வேண்டிய ஒழுங்குகளை கடைபிடித்து பிரார்த்திப்போமாக. இன்ஷா அல்லாஹ் இந்நாளையும் வரக்கூடிய நாளை நன்னாளாக ஆக்கி அருள்புரிய அல்லாஹ்விடத்தில் துவா செய்த வண்ணமாக அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.